இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம், வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹ் தஆலா முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்திருக்கின்றான். என்ன வாக்களிக்கிறான்? ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், சுவனங்களை, சுவனபதிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காக வாக்களித்திருக்கிறான். அதற்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயர்வான சுவனபதிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவதாக நமக்கு வாக்களித்திருக்கிறான். அது எப்படிப்பட்ட சுவனபதி, எப்படிப்பட்ட தங்குமிடம்? ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நாம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு தங்குமிடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையிலே நாம் என்னவெல்லாம் இந்த உலகத்திலே நாம் அமல்கள் செய்கிறோமோ அந்த அமல்கள் எல்லாம் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தருகின்ற அந்த உயர்வான அந்த சுவனபதியை, அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த உலகத்தில் நாம் அமல்கள் செய்கிறோம். அல்லாஹ் தஆலா எப்படியாவது அந்த வெகுமதியை நமக்கு தருவான் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம என்ன செய்கிறோம், நாம் அமல்கள் செய்கிறோம். அந்த நம்பிக்கையிலே நாம் அமல் செய்வதோடு அந்த சுவனத்தை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இன்னும் நம்ம கூடுதலாக தேட்டத்தோடு அதை அடைய வேண்டும் என்ற ஆசையோடு நம்பிக்கையோடு நாம் நிச்சயமாக நாம் அமல் செய்யலாம். அமல் செய்வதில் உறுதியோடு நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்யலாம், அமல் செய்யலாம் என்பதற்காக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சுவனத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் நம்ம என்ன செய்வோம், இந்த சிற்றுரையில் நம்ம தெரிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த உலக வாழ்க்கையிலே எதுவெல்லாம் இன்பமாக, எதுவெல்லாம் உயர்வாக, உன்னதமாக நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு அற்பமானதுதான். இந்த உலகத்தில் தரப்படுகின்ற, உலகத்தில் நாம் காணுகின்ற அந்த இன்பங்கள், அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நாளை மறுமை நாளில் தருகின்ற அந்த சுவனபதியில் தருகின்ற அந்த இன்பங்களுக்கு மத்தியில நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் சாப்பிடுகின்ற உணவுகள், நாம் குடிக்கின்ற பானங்கள், நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாவற்றை காட்டிலும் வித்தியாசமாக மிக உயர்ந்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை சுவனபதியிலே நமக்கு தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, நாளைக்கு சுவனத்துல நாம இந்த உலகத்துல தூங்குறோமா இல்லையா, அந்த தூக்கம் கூட நாளைக்கு சொர்க்கத்துல கிடையாது அப்படின்னு நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சஅல ரஜுல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அயனாமு அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகள் தூங்குவாங்களா அப்படின்னு ஒரு மனிதர் என்ன செய்றாரு, நபி இடத்துல வந்து கேட்கிறார். அப்ப கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நௌமு அஹுல் மௌத், தூக்கம் என்பது மௌத்தினுடைய மரணத்தினுடைய சகோதரராக இருக்கிறது. வலா யமூத்து அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகள் அந்த சுவனபதியிலே சுவனத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த இன்பங்கள் எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தூக்கம் கிடையாது. எப்ப சொர்க்கவாசிகள் தூங்க ஆரம்பிச்சிருவாங்களோ அந்த இன்பங்களை முழுமையாக பெற முடியாது. அதனால அல்லாஹ் தஆலா தூக்கம் என்பதையே இல்லாமல் என்ன செஞ்சிருக்கிறானா, நாளை சோனபதியில சோனவாசிகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னைக்கு உலகத்துல வயோதிகர்கள் வயது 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 ஆக ஆக என்ன சொல்றாங்க, எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நான் தூங்கி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது ஒரு நோயாக நினைச்சு அதை ஒரு மிகப்பெரிய ஒரு உலகத்தில் ஏற்பட்ட ஒரு இழப்பாக நினைச்சு கவலைப்பட்டு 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 அவங்களுடைய உடலை வீணாக்கிக்கிறாங்க. அல்லாஹ் தூக்கம் இல்லாம வச்சிருக்கிறான் அப்படின்னா அது சொர் சொர்க்கவாசிகளுடைய அந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்க இந்த உலக வாழ்க்கையில அந்த உயர்வான சுவனத்தை நினைச்சு பார்த்து இந்த உலகத்துல கிடைச்ச நேரத்துல எப்படியாவது அதிகப்படியா திக்ரு செய்து குர்ஆன் ஓதி நஃபில்கள் தொழுது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, கற்பது, நல்ல விஷயங்களை படிப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், நேரங்களை செலவழித்து அந்த நேரங்களை பிரயோஜனமாக பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த உயர்வான சோனபதியை அடைந்து அந்த இன்பங்கள் எல்லாம் தூக்கமில்லாமல் அனுபவிக்கின்ற அந்த இன்பத்தை நிறைய நம்ம என்ன செய்யலாம், நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக அந்த சொர்க்கத்துல இந்த உலகத்துல சாப்பிட்ற மாதிரி அங்க என்ன செய்வாங்க, அங்க சாப்பிடுவாங்க. ஆனா அங்க உள்ள உணவுகள் உயர்வா இருக்கும், அங்க உள்ள பானங்கள் உயர்வா இருக்கும். நபி அவர்கள் சொல்றாங்க, அஹ்லுல் ஜன்னத்தி அகுலூன ஃபீஹா வ யஷ்ரபூன, சொர்க்கவாசிகள் சாப்பிடுவார்கள் குடிப்பார்கள். வலா யத்ஃபலூன, ஆனால் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, எச்சி துப்ப மாட்டாங்க. சாப்பிடுவதை கொண்டு பகர்வதை கொண்டு எப்படி நமக்கு ஒரு எச்சில் வாயில வருதா இல்லையா, அந்த எச்சி அங்க என்ன செய்யாது, வராது. எச்சி துப்ப வேண்டிய ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி வலா யபூலூன வலா யதகவ்வத்தூன, அங்க சிறுநீரும் கழிக்க மாட்டாங்க, மலம் கழிக்க மாட்டாங்க, அதனுடைய தேவை ஏற்படாது. சாப்பிட்டதனுடைய அந்த நிலைகள் எல்லாம் மலம் ஜலமாக மாறக்கூடிய ஒரு அசுத்த நிலைகளும் அங்க ஏற்படாது.
வலா எம்தஃபித்தூன, அது மூக்கு அடைப்பு என்பதும் அங்கு ஏற்படாது. இன்னைக்கு சாப்பிடுவதை கொண்டு, உணவுகளை கொண்டு சளி பிடிக்குதா இல்லையா? உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு சளி பிடிக்குது. அந்த சளியுடைய தொந்தரவுகளை என்ன செய்யாது? சொர்க்கவாசிகள் இருக்காது. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் பாருங்க. உலகத்துல எல்லாருக்கும் குழந்தையிலிருந்து, பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்களுக்கு வரைக்கும் இந்த சளியுடைய பிரச்சனையால தான் நிறைய மாத்திரைகள், நிறைய மெடிசன் நிறைய எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பாதிப்புனால்தான் நிறைய பேருடைய இறப்புகள் ஏற்படுது. அப்ப அந்த சளியுடைய தொந்தரவுகளை என்ன செய்ய இருக்காதா? சொர்க்கவாசிகள் இருக்காதா? சுபஹானல்லாஹ். சமபாலு தஆம், நபி அவர்களிடத்துல கேட்கிறாங்க, அப்ப உணவுடைய உணவு சாப்பிட்றாங்களா இல்லையா, அப்ப அந்த நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பத்தின் மூலியமாக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான்? சாப்பிட்ட உணவெல்லாம் செரிமானம் ஆக்கிடுவான். எவ்வளவு பெரிய இலகுவான நிலை பாருங்க. மலஜலமும் வராது, எச்சிலும் வராது, சளியும் வராது. இது எல்லாமே இல்லாம ஒரு ஏப்பத்தை கொண்டு அல்லது வே வேர்வையை கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நமக்கு மிக இலகுவான முறையில செரிமானம் ஆகக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அடுத்ததாக லா யஸ்குமூன, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல அவங்களுக்கு காய்ச்சலே வராது. சகீம், உடல்நிலை சரியில்லாம ஆயிடுறாங்களா இல்லையா இந்த உலகத்துல? இப்ப என்ன எதெல்லாம் உடல்நிலை சரியில்லாம ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல வர்றது காய்ச்சல். காய்ச்சல் வந்ததுக்கு பிறகுதான் உடல்ல ஏதாவது ஒரு நோய் வரும். அந்த மாதிரி காய்ச்சல் என்பது சொர்க்கவாசிகளுக்கு வரவே வராது. காய்ச்சல் வந்தாதான் டாக்டருக்கு போறது, ஆனா காய்ச்சல் வர தேவையில்லை. வலா யமஸ்ஸுஹும் ஃபீஹா நஸபுன், சொர்க்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஆயத்து, சொர்க்கத்துல களைப்பே இருக்காதான். உலகத்துல எவ்வளவு உழைச்சு உழைச்சு உழைச்சி குடும்பத்துக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, மனைவி மக்களுக்காக, பெற்றோர்களுக்காக, சகோதரர்களுக்காக, இப்படி ஏதேனும் ஒரு விதத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு கட்டத்துல உழைக்கக்கூடியவர்களாக, அந்த உழைத்து களைத்து அவர்கள் களைத்து போனவர்களாக என்ன செய்யறாங்க இருக்கிறார். அந்த ஒரு களைப்பு நாளைக்கு மறுமையில சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். வீரத்துடன், ஆரோக்கியத்துடன், அல்லாஹ் தஆலா பலத்துடன் என்ன செய்வான், நம்மளை வைத்திருப்பான். எந்த விதமான ஒரு களைப்பு வராது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில ஒரு பட்டு ஆடை கொண்டு வர கொண்டு வரப்படுது. அந்த பட்டு ஆடைய பார்த்த உடனே சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்க்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லி மனாதிலு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஃபில் ஜன்னதி அஃதல மின் ஹாதா. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொர்க்கத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கர்ச்சீப், அந்த கைக்குட்டை, அது இந்த பட்டாடை விட மிக உயர்ந்தது, மிகச் சிறந்தது என்பதாக சொல்றாங்க. ஒரு சாதாரணமான சின்ன கர்ச்சீப்பு அது சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கர்ச்சீப்பை விட கர்ச்சீப்பு இந்த உலகத்தில் உள்ள பட்டு ஆடைகளை காட்டிலும் மிக உயர்ந்ததாக ஒரு சிறிய துணி இருக்கும் என்பதாக நபி அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இந்த சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் தரப்படுகின்ற ஆடையே பட்டினால் ஆன ஆடை, தங்கத்தினால் ஆன ஆடை. ஆண்களுக்கு உலகத்துல தங்கம் பட்டு அணிவது ஹராமாக்கப்பட்டிருக்கு. நாளை மறுமை நாள்ல அதுதான் நமக்கு ஆடையாக அணிவிக்கப்படும். எழுபது விதமான ஆடைகள் சொர்க்கவாசிகள் அணிஞ்சிருப்பாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது. அந்த ஆடைகள் எழுபது விதமான ஆடைகள் மெல்லியதாக இருக்கும். மெல்லிய பட்டினால் அவர்கள் அணிந்த அந்த ஆடைகள் அணிஞ்சிருப்பாங்க. எவ்வளவு மினுக்கக்கூடிய பட்டு தங்கத்தால் உள்ள நெய்யப்பட்ட அந்த ஆடைகள் எவ்வளவு மினுக்கக்கூடியதா இருக்கும். அப்படிப்பட்ட ஆடைகள் எல்லாம் என்ன செய்வான், நாளை மறுமை நாள்ல சொர்க்கவாசிகளுக்கு கொடுப்பான். அதனால் உலகத்துல யார் அதை பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துல பங்கு இல்லை என்பதான் ஹதீஸ்ல நபி அவர்கள் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. அதனால வசதி வாய்ப்புகளை நல்ல ஆடைகள், உயர்ந்த ஆடைகள் வாங்கி உயர்ந்த செருப்புகளை அணிகலன்களை அணிவதை கொண்டு நம்முடைய செல்வத்தை நம்முடைய செல்வத்தை நாம் என்ன செய்யலாம், வெளிப்படுத்தலாமே தவிர மார்க்கம் ஹராமாக்கிய தங்கம் பட்டு இவைகளை அணிந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய செல்வத்தை ஒருபோதும் வெளிப்படுத்திடக்கூடாது. அதே மாதிரி ஒதானியத்தின் அலைஹிம் திலாலுஹா, சொர்க்கத்துல மரங்களுடைய மரங்கள் இருக்கும், அந்த மரங்களுக்கு நிழல்கள் இருக்கும். உலகத்துல வெயில் வெயில் இருக்கிறனால நம்ம நிழலை தேடி போய் என்ன செய்யறோம், போய் நிக்கிறோம். நிழல்ல போய் கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்காக கொஞ்ச நேரம் நிழலை போய் தேடி போய் உட்கார்றோம். மரத்துடைய நிழலை விரும்பி போய் அடையிறோம், உட்கார்றோம். ஆனா சொர்க்கத்துல இருக்கின்ற அந்த மரங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான், வதானியத்தன் அலைஹிம் திலாலுஹா, அந்த மரங்களுடைய நிழல்கள் நம்மை நோக்கி வரும். நம்ம நிழலை நோக்கி போக தேவையில்லை, அந்த மரம், அந்த மரத்துடைய நிழல் நம்மை நோக்கி வரும். அந்த மரத்தில் இருக்கின்ற பழங்கள், அந்த மரத்தில் இருக்கின்ற பழங்கள் கனிகள் இருக்கிறது, அந்த கனிகள் நம்ம சாப்பிடணும்னு விரும்புறோம் அப்படின்னா அந்த பழத்துடைய மரம் நம்ம நம்மள்ட்ட கிட்ட வரும். கிட்ட மட்டும் வராம அல்லாஹ் என்ன சொல்றான், குத்தூபுஹா ததுலீலா, அந்த கனிகள் நம்ம பறிக்கும் விதமாக அல்லாஹ் தாழ்த்தி தருவான். மரங்கள்ல எவ்வளவு உயரமான மரங்கள்லாம் இருக்கும், அதுல எவ்வளவு உயரமான பழங்கள் எங்கெங்கேயோ காய்ச்சிருக்கும். அந்த பழத்தை நம்ம சாப்பிடணும்னு விரும்புறோம் அப்படின்னா அந்த பழத்தை நம்ம பறிப்பதற்கு ஏற்றவாறு அந்த மரம் என்ன என்ன செய்யும், நமக்காக அல்லாஹ் தாழ்த்தி கொடுப்பான். எவ்வளவு இலகுமான வாழ்க்கை பாருங்க. உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் படுறோம், இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் இல்லாம சொர்க்கத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் தான் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக், அந்த சொர்க்கவாசிகள் அவர்கள் சாய்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்டில்கள், அந்த ஆசனங்கள் எப்படி இருக்கும்னா, லா யரவுன ஃபீஹா ஷம்ஸன் வலா சம்ஹரீரா, சூரியத்துடைய வெப்பமும் கடும் குளிரும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. நல்ல நல்ல நிலைமையில, சாஞ்ச நிலைமையில சொர்க்கவாசிகள் உட்கார்ந்துருப்பாங்க. அங்க உட்கார்ந்துருக்கும் போது சூரியனுடைய ஒளி படுது, ஒளி படுதுனால் சூரியனுடைய வெளிச்சம் படுது, அதனால எந்திரிச்சு போவோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூரியனுடைய இடையூறோ, கடுமையா உட்கார்ந்துருக்கிறோம், காத்தோட்டமா வெளியே உட்கார்ந்துருக்கோம் தோட்டத்துல, கடுமையா குளிர் வந்துருச்சு, மாலை நேரம் வந்துருச்சு, குளிர் அடிக்குது, எந்திரிச்சு உள்ள போறோமா இல்லையா? அந்த மாதிரி கடுமையா குளிருதுன்னு சொல்லி நம்ம எந்திரிச்சு உள்ள போக வேண்டிய அவசியமே இல்லை. கடுமையா குளிர் இருக்காது, சூரியனுடைய அந்த வெப்பத்துடைய தாக்கமும் இருக்காது. நல்ல நிலைமையில, சாய்ந்த நிலைமையில சொர்க்கவாசிகள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அலா சுருரி மௌதூனத்தில் முத்தகியின் அலைஹா முத்தகாபிலின். எப்படி உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னா, ரயில் பயணத்துல எப்படி எதிர் எதிரில் சீட்ல உட்கார்ந்துருப்பாங்க அந்த மாதிரி உட்கார்ந்துருப்பாங்களே தவிர, பஸ்ல போகும்போது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி உட்கார்ந்துருப்பாங்களா இல்லையா? பஸ்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பின்னாடி பின்னாடி உட்காராம எதிர் எதிர நேருக்கு நேராக சொர்க்கவாசிகள் அமர்ந்த வண்ணமாக பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லாம சுரூரி மர்ஃபூஆ, உயர்தரமான இருக்கைகள், வனமாரிக்கு மஸ்ஃபூஃபா, வரிசையாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலையணைகள், வஸராபியி மபுசூசா, விரிக்கப்பட்ட உயர்தரமான விரிப்புகள் நமக்காக வரவேற்பதற்காக. எப்படி உலகத்துல ஒவ்வொரு மனிதர்களுக்காக வரவேற்புக்காக சிவப்பு கம்பளங்கள் விரித்து வரவேற்கப்படுகிறதோ அதுபோன்று சொர்க்கவாசிகளுக்காக உயர்தரமான விரிப்புகள் விரிக்கப்பட்டிருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய மொத்தத்துல பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு அரசரை போல, ஒரு ராஜாவுடைய வாழ்க்கை, ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துல நமக்காக அல்லாஹ் தஆலா தயாரித்து வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பார்த்து கேட்கிறாங்க, சொர்க்கத்துல நான்கில் ஒரு பங்காக நீங்கள் இருக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொர்க்கத்துல நான்குல ஒரு பங்கா யார சொல்ல, ஆமா கண்டிப்பா நாங்க விரும்புறோம்னு சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கேட்கிறாங்க, சொர்க்கத்துல மூன்றுல ஒரு பங்கு அளவுக்கு நீங்க இருக்கிறதுக்கு விரும்புறீங்களா? ஆமா யார சொல்ல, கண்டிப்பாக நாங்க இன்னும் அதிகமா இருக்கணும்னு விரும்புறோம் என்பதாக சொல்லும் போது நபி அவர்கள் கடைசியாக சொன்னாங்க, ஃபவல்லதி நஃப்ஸி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உயிர் எவன் வசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது, இறைவன் மீது சத்தியமாக, இன்னி லஅர்ஜு அன் தகூனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் பாதி நபர்களாக என்னுடைய உம்மத்தினர்களாகிய உம்மத்தை முஹம்மதியாவை சார்ந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நாம் தான் அந்த சொர்க்கத்தில் பாதியாக நாம் நிறைந்திருப்போம் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார். சொர்க்க சொர்க்கத்தை எவ்வளோ விசாலமாக எவ்வளோ விதமான ஏற்பாடுகளோடு அல்லாஹ் வைத்திருக்கிறான். கடந்த காலங்களில் வாழ்ந்தவர்களை காட்டிலும் இந்த உலக வாழ்க்கையிலே சுகபோகமான எல்லா விதமான ஆடம்பரமான பல்வேறு வாழ்க்கைகளை நாம் என்ன செய்யணும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உம்மத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நாம் அல்லாஹுடைய அந்த வாக்குறுதியை பின்பற்றி அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நாம் நடப்போம் என்று சொன்னால் நமக்காக வேண்டி சொர்க்கத்துடைய பாதி அளவுக்கு இந்த உம்மத்தினர்கள் தான் இருப்பார்கள் என்பதாக நபி அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அவர்களுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளும் அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவானாக. நம்மையும் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்வான சுவனபதிக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குவதோடு நாமும் அப்படிப்பட்ட உயர்வான சுவனபதிக்கு சொந்தக்காரர்களை நாம் உருவாக்கிவிட்டு நாம் செல்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடியவர்களாக அவர்களுடைய நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழ்ந்து நபி அவர்களை நாளை மறுமை நாளில் சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு உயர்வான நபர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய சந்ததியையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவானாக என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா.